premam மலையாள படத்துல நடிச்ச sai pallavi ரசிகர்களோட மனசை கவர்ந்தாங்க. அவங்கள தமிழ்லையும் நடிக்க கேட்டு மணிரத்னம் உள்ளிட்ட சில இயக்குனர்கள் அணுகினாங்க. வெவ்வேறு காரணத்தால அவங்க நடிக்கல. இப்போ விஜய் இயக்கும் karu படத்துல நடிக்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. தெலுங்குல ஃபிடா படத்துல நடிச்சிட்டு வந்தாங்க sai pallavi. இந்த படத்தை சேகர் கம்முலா இயக்குறாரு. premam படத்துல sai pallavi நடிச்சப்போ அவங்களோட முகத்துல பருக்கள் இருந்துச்சு. அதுதான் அவங்களோட கவர்ச்சின்னு கூறி பருக்களை மறைக்காம நடிக்க வச்சாரு இயக்குனர். ரசிகர்களுக்கும் அவங்களோட முகப்பரு தோற்றம் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. sai pallavi நடிச்ச ஃபிடா தெலுங்கு படம் சமீபத்துல திரைக்கு வந்திருக்கு. முன்னதா இந்த படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சி நடந்தது. அதுல பங்கேற்று சாய் பல்லவியோட கன்னத்துல ஒரு பரு கூட இல்லாம பளிச்சுன்னு இருந்துச்சு. ஆனா படத்துல சாய் பல்லவியோட கண்கள்ல முகப்பரு தோற்றத்தோடு காணப்படுறாங்க. இது ரசிகர்கள்ட்ட சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில பங்கேற்ற சாய் பல்லவியோட கன்னத்துல முகப்பரு எதுவும் இல்லாம முழு முழுன்னு பளிச்சிட்டது. நிஜத்துல முகப்பரு இல்லாத நிலையில படத்துல மட்டும் எப்படி முகப்பரு தெரியுது? செயற்கை முகப்பருக்கள் ஒட்டி காட்சி படமாக்கப்பட்டதான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. படத்தரப்பினர் கூறும்போது இயற்கையான முகப்பருவோடு தான் sai pallavi படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க லேசர் தொழில்நுட்பத்தின் மூலமா அதனை அகற்றியிருக்கலாம்னு தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.